நேர்களை உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சியும் ஆபத்து காலத்தில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள தற்காப்பு கலையும் அவசியமானது. அந்த வகையில் எதிரியின் அடியை தடுக்காமல் அவரை நாம் தாக்குவது எப்படி என்பது குறித்து விளக்குகிறார் கராத்தே நிபுணர் கோதண்டன்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வெகு வெகு முக்கியமான ஒன்றாகும். அதாவது கராத்தே கலையில் ரகசியமான ஒன்று. நாம் ஏற்கனவே 49 பிளாக் பார்த்திருக்கோம். அதில் சீக்ரெட் ரூசுயிக் ராக்கா என்பதை பார்த்தோம். பின்னர் குஷின் தனை, Kushin means one stance to another stance பார்த்தோம். தனை ஒரே நிலையில் ஒரே ஸ்டான்ஸில் 6 வகையான மூமெண்ட்டுகளை நகர்தலை பார்த்தோம். இப்பொழுது அதையெல்லாம் வைத்து, ஆனால் எதிரியின் அடியை தடுக்காமல் தாக்க வேண்டும். அந்த ரகசியத்தை பார்ப்பதற்கு முன்னால் இப்பொழுது மாணவர்கள் செய்யக்கூடிய ஒரு கத்தாவை பார்ப்போம். கத்தா மைக் இப்பொழுது நீங்கள் பார்த்த வான்சு என்ற கத்தாவானது ஜூனியர் லெவலில் செய்யக்கூடிய ஒரு கத்தாவாகும். எதிரி நம்மை கிக் பண்ணும்போது, காலால் உதைக்கும் போது, அந்த காலால் உதைப்பதை எப்படி தடுத்து கீழே வீழ்த்தி அடிப்பது என்பதில் முக்கியமான ஒரு பொருளாகும். நாம் மறுபடியும் கராத்தேயின் சீக்ரெட்டான ரகசியமான ஆங்கிக்கி நாம் இப்போது பார்க்கலாம். ஆங்கிக்கியில் 3 விதமான முறைகள் உள்ளன. முதல் முறை சென்னோசன். இப்பொழுது சென்னோசன் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம்.
எதிரியானவர் பாருங்க நாக்கா கடிக்கிறாரு. அப்போ அவர் என்னை அடிக்க போகிறாரு. ஸோ என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். அவர் அடிக்க போகிறான்னு தெரிஞ்ச உடனே நான் மூவ் பாருங்க, மூவ் பிளாக் கபேக். இப்போ அடிக்க போகிறான்னு தெரியும் போது என்னுடைய பஞ்சு பாருங்கள் நேராக இங்கே போயிடும். அவருடைய பிளாக்கை தாண்டி போயிட்டு உய்யோ. ஓகே, இன்னொரு முறை வேகமாக பாருங்க. உய்யோ உய்யோ. சென்னோ சென் வேறு முறையில் பார்ப்போம். இப்போ படிக்கும்போதே வேகமாக பார்ப்பார். உய்யோ. ஸோ நீங்கள் பார்த்த சென்னோ சென் எதிரியின் அடிப்பதற்கு முன்னால் புரிந்து கொண்டு அடிக்க வேண்டும். அங்கு நமக்கு தடுப்பதற்கு வேலையே கிடையாது. தடுக்காமல் அடிப்பது என்பது ஆங்கிக்கு. இங்கு எதிரி நினைக்கும் போதே நாம் அடித்து விடுகிறோம். அங்கு தடுப்பதற்கு வேலை இல்லை. அதனால் ஆங்கிக்கியில் முதல் வித்தவுட் பிளாக் அட்டாக் அதை நாம் பார்த்தோம். நாளை மறுபடியும் ஆங்கிக்கியில் உள்ள இன்னொரு முக்கியமான உலகத்திற்கு தெரியாத சிலருக்கு மட்டும் தெரிந்த ஒரு தடுப்பை பிளாக்கை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.